நடிகை Radhika மேமுடைய தாய் கிழவி படத்தோடைய போஸ்டரை பார்த்துட்டு ரசிகர்கள் பலரும் சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஏன்னா அந்த கெட்டப்பே சும்மா அப்படி இருந்தது நச்சுன்னு. ஸோ சமீபத்தில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது தாய் கிழவி பவுனு தாய்க்கு பாரதி ராஜா சார் அம்மாவை தான் மனதில் வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் எங்கள் அப்பா எம்ஆர் ராதாவை மிக்ஸ் பண்ணினேன். தெனாவட்டாக பேசுவது, அலட்சியமாக கிண்டல் அடிப்பது என்று அவரையும் கொண்டு வந்து உள்ளே வச்சிருக்கேன். மேக்கப் தான் ரொம்பவே சிரமமாக இருந்தது. காலையில் நாலு மணிக்கு மேக்கப் ஆரம்பித்து பத்து மணிக்கு தான் ஷூட்டிங்கே போவோம். முடிந்ததும் துடைத்து எடுக்கவே இரண்டரை மணி நேரம் ஆகும். மேக்கப் போட்டதும் பதினான்கு கிலோ வெயிட் ஏறிடும். அந்த அளவுக்கு மேக்கப் போட்டு தான் நாங்கள் வந்து அதை நடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.